Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சரணடைகிறது அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்ரீரங்கத்துல ராமானுஜர் அங்க இருந்த பக்த கோடிகளுக்கு எல்லாம் உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கார், கதை சொல்லிட்டு இருக்கார். இது ஒரு சமயம் கிருஷ்ணாவதாரத்துல கிருஷ்ணனோட போட்டுண்ட துணிகள் எல்லாம் ஒரு சலவை தொழிலாளி தினமும் தோச்சின்னு வந்து தர்றது வழக்கம். அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கும் போதே அந்த ஒரு நாளைக்கு சலவை தொழிலாளி என்ன பண்றான், முதல் நாளைக்கு வாங்கின்ற துணியை மறுநாளைக்கு தர மறுத்துடுறான். அது ஏன்னு தெரியாது. அந்த தொழிலாளி ஏன் தர மறுத்துட்டான், இப்போ அவனோட நிலை என்ன அப்படின்னு அந்த கதை போயிட்டே இருக்கு. உடனே அங்க கதை கேட்டுட்டு இருந்த இன்னொரு சலவை தொழிலாளி கிருஷ்ணாவதாரத்துல கிருஷ்ணனோட துணியெல்லாம் தோச்சு கொடுத்த அவனுக்கு முக்தி கிடைக்க வழி செய்யணும் அப்படின்னு அவனை நினைச்சுண்டு இந்த ராமானுஜர் தன்னோட குருவான ராமானுஜர் கிட்ட கேட்குறான். அவனுக்கு ஒரு குற்றமும் வந்து நேர்ந்துடாம அவன் தண்டனை அனுபவிக்காதபடி அவனுக்கு ஒரு முக்தி கிடைக்க வழி செய்யுங்களேன் அப்படின்னு அந்த குரு கிட்ட இவன் அந்த சலவை தொழிலாளி கேட்குறான். கிருஷ்ணாவதாரத்துல கிருஷ்ணனோட துணியெல்லாம் ஒரு சலவை தொழிலாளி தோச்சான், இப்போ நான் இங்க ஸ்ரீரங்கத்துல உங்க மூலியமா ரங்கநாதருடைய துணியெல்லாம் நான் சலவை செய்யணும்னு விரும்புறேன், இன்னிலேருந்து நான் செய்யட்டுமா அப்படின்னு அவன் குரு கிட்ட கேட்குறான். குருவும் ஓகே நீ செய்ய அப்படின்னு சொல்லிவிட்டு ரங்கநாதரோட துணிகள் எல்லாம் அவன் சலவை செய்யறான். இந்த கதை கேட்டதாலேயோ என்னமோ ரங்கனோட துணியெல்லாம் அவ்வளவு பளபள மினுமினுன்னு இருக்கிற மாதிரி சுத்தமா அவ்வளவு தூய்மையா அழகா இஸ்திரி பண்ணி மடிச்சு கொண்டு கொடுத்துடுவோம். மறுநாள் போட்டுக்கிறதுக்கு எப்படி வேணுமோ அந்த வஸ்திரத்தை தினம் கொடுத்துடுவோம். இந்த மாதிரி கொடுத்துட்டு வரும்போதே ராமானுஜர் அவ்வளவு அழகா நேர்த்தியா பண்றிய உன்னோட வேலைய, எந்த வேலை உனக்கு கொடுத்தாலும் அழகா திருப்தியா செய்யறிய, பரிபூர்ணமா அழகா நேர்த்தியா இருக்கே உன்னோட வேலையில, ரொம்ப நீட்டா செய்யற உன்னோட வேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப மனசார நிறைய பாராட்டுதல் கொடுக்குறாரு அந்த சலவை தொழிலாளிக்கு. ஆஹ் ஐயா எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க ரங்கனோட துணியெல்லாம் நான் வாஷ் பண்ணிட்டு வரேன், நீங்க என் நிறைய பாராட்டுறீங்க, இது ஏன் ரங்கநாதர் என்ன பாராட்ட மாட்டேங்கிறார் அப்படின்னு இவன் ராமானுஜர்கிட்ட கேட்குறான். அவ்வளவுதானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனை கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு போனார் ரங்கநாதருக்கு முன்னாடி. ரங்கநாதர் கிட்ட இவன் கேட்குறான், கிருஷ்ணாவதாரத்துல கிருஷ்ணனோட துணிகளெல்லாம் தோச்சு கொடுத்த அந்த சலவை தொழிலாளி துணிகளை தர மறுத்துட்டான். அவனுக்கு நல்ல கதி கிடைக்கணும், முக்தி கிடைக்கணும் சாமி, அது ஒண்ணுதான் நான் வேண்டிக்கிறேன் உங்ககிட்ட அப்படின்னு இவன் டைரக்டா ரங்கநாதர் கிட்ட போய் கேட்கறான். அப்போ ராமானுஜர் கேட்கிறார், நீ அந்த இதுல வேண்டின்ற அந்த சலவை தொழிலாளியை நினைச்சு அவனுக்கு முக்தி வேணும்னு கேட்கிற, உனக்குன்னு ஒன்னும் கேட்கலையே நீ அப்படின்னு அவர் சொல்றார். அதுக்கு ரங்கநாதர் பதில் சொல்றார், நான் அந்த கிருஷ்ணாவதாரத்துல அந்த செஞ்ச சில வேலையை நான் அப்பவே மறந்துட்டேனே, அவனுக்கு அப்பவே முக்தி கிடைச்சிருக்குமே, இதுல உனக்கு என்ன சந்தேகம், நானே மறந்துட்டேன் அந்த வேலை இன்சிடென்ட் எல்லாம், என் துணியை துவச்சமோ அவனுக்கு பக்தி மேலிட்டது, அவன் என் ஞாபகார்த்தமா வச்சுண்டான்னு மன்னிச்சுட்டேனே அப்படின்னு இந்த சலவை தொழிலாளிக்கு ரங்கநாதர் உள்ள இருந்து பதில் கொடுக்கிறார். இதுக்கு ராமானுஜர், நீ உனக்குன்னு ஒன்றும் கேட்கலையே, அந்த போன அவதாரத்துல கிருஷ்ணாவதாரத்துல நடந்த ஒரு சின்ன விஷயத்த நான் சொன்ன உடனே அதை உன் மனசுல ஏத்திண்டு தன்னோட கூட்டான நீ அவனோடு அவனுக்கு முக்தி கொடுக்கணும்னு நீ வேண்டிக்கிறிய அப்படின்னு இவர் கேட்கவும், இந்த ஜென்மால நான் உங்களை குருன்னு வரிச்சுட்டேனே, நீங்க என்ன நல்ல கதிக்கு கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு போயிடுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு, அப்புறம் நான் எதுக்கு என்னை பத்தி கவலைப்படணும் அப்படின்னா அவன் அந்த சலவை தொழிலாளி கேட்கிறானா. ரைட்டு தானே? நாம குரு குரு இல்லை அப்படின்னா அவன் அனாதைன்னு சொல்லியிருக்கேன். எந்த ஒரு குடும்பத்திலையும் வாத்தியார், நம்ம பூஜை, ஆவணியாவட்டம், இந்த பித்திரு காரியங்கள் பண்றதுக்கு நாம நம்மளுடைய குடும்பத்துக்குன்னு ஒரு குருவை வச்சுட்டு இருப்போம். அந்த குருவோட அனுமதி இல்லாம நாம எதையுமே செய்ய மாட்டோம். நல்ல நாள், பெரிய நாள், கல்யாணம், கார்த்தி, எதுவா இருந்தாலும் அந்த மாதிரி அந்த குரு இல்லைன்னா அவன் அனாதை. இந்த குரு மட்டும் இல்லை, நம்மளுடைய இந்து சனாதன தர்மத்துக்கு எத்தனையோ குருமார்கள்லாம் இருக்கா. ஸ்ரீ மகா பெரியவா இருக்கா, ஜெயேந்திரர் இருக்கார், இப்போ சின்ன பால பெரியவா வந்துட்டா, அதுக்கப்புறம் இன்னொரு குட்டி பெரியவா வந்துட்டா, சாய்பாபா, இவர் இருக்கார், இந்த ரா ராகவேந்திர சுவாமி, ரமண மகரிஷி, இவாெல்லாம் இப்பேற்பட்ட அந்த குருவோட அனுஷ்டானங்கள், உபதேசங்கள், கதைகள் எல்லாம் நாம படிக்கிறோம். அந்த மாதிரி ஒருத்தரை நாம மனசுல குருவை வச்சுண்டு நாம நம்ம லைஃபை லீட் பண்ணணும். இப்போ நம்ம வீட்டுக்குன்னு ஒரு குடும்பத்துக்குன்னு ஒரு குருவை நாம நிர்ணயம் பண்ணிக்கிறோம். அவர் வாயால அவர் சொல்லணும், அவர் சொல்றதை தான் செய்யணும் அப்படின்னு நாம இது எடுத்துக்கிறோம், உத்தரவு எடுத்துக்கிறோம், நம்பிக்கை வச்சுக்கிறோம், அவர் சொல்லட்டும்னு வெயிட் பண்றோம். இந்த குருவுக்கு நாம எவ்வளவு வந்தனம் செய்யறோம், அந்த நூற்றாண்டுல அவன் இன்னசென்ட்டு அவ்வளவு அழகா நேர்த்தியா பதில் சொல்லியிருக்கான். நீ என்ன கையை பிடிச்சி அழைச்சிட்டு போயிட மாட்டியா குரு, எனக்கு என்ன நல்லது பண்ணணும்னு என்னை விட உனக்கு தானே தெரியும் அப்படின்னு அழகா பதில் சொல்லிட்டோம். நாமளும் பரிபூர்ணமா நம்ம குருவை மட்டும்தான் நம்பணும். குருவுக்கு அப்புறம்தான் கடவுள். குரு கையை பிடிச்சி அழைச்சிட்டு போயிடுவார். உன்னோட மந்திர உபதேசம் கீதை எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து வாழ்க்கை பாடங்களை சொல்லி கொடுத்து அழைச்சிட்டு போயிடுவார். ஏன்னா நீ நன்னா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஆள் யாருன்னா குரு. ஸ்கூல்லையோ கிளாஸ்ல டீச்சர்கிட்டயோ சந்தேகம் கேட்டால் அவர் நல்லா சொல்லி தருவாளா மாட்டாளா? நம்ம வீட்டில் நம்ம குழந்தைகளை பராமரிக்கிறாளோ இல்லையோ, ஸ்கூல் குழந்தைகள் அது என் குழந்தைகள் என் குழந்தைகள்பா. அந்த குழந்தைகள் பேரில் அவ்வளவு அன்பு பாசம் வச்சுடுவா, அவளை நேர் வழியில கொண்டு போயிடுவா. இதுதான் அந்த குரு தான் வேணுங்கிறது. இந்த குரு நம்ம வாழ்க்கையில நமக்கு நல்ல குருவா கிடைச்சுட்டான்னா நீ மட்டும்தான் ஒசத்தியா பேசப்படுவ, எப்போதுமே நீ மட்டும்தான் ஒசத்தியா இருப்ப. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.